வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் திடீர் கடும் அதிரடியில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 266 ரூபாய் 10 பைசாவும் ஒரு கிலோ 2,66,100 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் கடந்த 1.5 நாட்களில் மட்டும் 9,100 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவாக இருக்கவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலக சந்தையிலும் தங்கத்தோட விலையானது திடீர் அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றமானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் ஓரிரு நாட்கள் உயர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்க வேலை. 24 தங்கம் ஒரு கிராம் 13,921 ரூபாயா இருக்கு. இதே வேளை சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் 1,11,368 ரூபாவா இருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அரை பவுனோட விலை 55,684 காணப்படுது. இப்போ அதிரடி ஏற்றத்தில் காணப்படுற தங்கத்தோட விலை போன வாரம் போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 1.5 நாட்கள் மட்டும் என்ன இருக்குன்னா 1,400 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த 24 தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து 1,13,000 14,000லேருந்து 1,08,000 9,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே சூழலில் அடுத்து 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 12,761 ரூபாயை காணப்படுறதில்ல. சவரன் விலையை பொறுத்தவரை நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,02,088 ரூபாவாக காணப்படுது. அரை பவுனோட விலையை பொறுத்த வரைக்கும் 51,044 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரனுக்கு 1,288 ரூபாய் கடந்த 1.5 நாட்களில் மட்டும் ஏற்றம் அடைஞ்சு காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு சவரன் விலையானது 1,04,000லேருந்து நம்மளுக்கு வந்து 99,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.